செங்கம் எர்த் மூவர்ஸ் உரிமையாளர்கள் நலசங்கம் சார்பில் 3 நாட்கள் அடையாள வேலை நிறுத்தம். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் ஒன்றியம் மற்றும் தாலுகா அளவில் செங்கம் எர்த் மூவர்ஸ் உரிமையாளர்கள் நலசங்கம் சார்பாக 25/4/2025 முதல் 27/4/2025 வரை 3 நாட்கள் அடையாள வேலை நிறுத்தம் அறிவிக்கப்பட்டு செங்கம் திருவள்ளுவர் நகர் இரட்டை பாலம் அருகே சுமார் 100க்கும் மேற்பட்ட ஜேசிபி எர்த் மூவர்ஸ் உரிமையாளர்கள் தங்கள் வாகனங்களுடன் அடையாள வேலை நிறுத்தம் செய்து வருகின்றனர். புதிய வாகனங்கள் விலை உயர்வு, உதிரி பாகங்கள் விலை உயர்வு, இன்சூரன்ஸ் மற்றும் சாலை வரி உயர்வு, பெட்ரோல் டீசல் விலை, ஆயில் கிரீஸ், ஜிஎஸ்டி வரி விதிப்பு உள்ளிட்டவைகள் உயர்வு தொடர்ந்து உயர்ந்து வருவதன் காரணத்தினாலும் ஆபரேட்டர்களின் சம்பள உயர்வு போன்ற பல்வேறு காரணங்களை வலியுறுத்தியும் ஜேசிபி எர்த் மூவர்ஸ் உரிமையாளர்கள் தொடர்ந்து நலிவடைந்து வரும் காரணத்தினால் ஒரு மணி நேரத்திற்கு 900 முதல் 1000 வரை மட்டுமே வாடகை வசூலிப்பதால் போதிய வருமானம் இல்லாமல் வருவாய் இழந்து உரிமையாளர்கள் தவிர்த்து வரும் காரணத்தை முன்வைத்து செங்கம் சுற்று வட்டார பகுதியில் இருந்து சுமார் 100க்கும் மேற்பட்ட எர்த் மூவர்ஸ் உரிமையாளர்கள் ஒரு மணி நேரத்திற்கு ரூபாய் 1500 வாடகை உயர்த்தி தர வேண்டும் என வலியுறுத்தி 3 நாட்கள் அடையாள வேலை நிறுத்தம் செய்து வருகின்றனர். இந்த வேலை நிறுத்தம் விவசாயிகள், அரசு ஒப்பந்ததாரர்கள், கட்டிட உரிமையாளர்கள், செங்கல் சூளை உரிமையாளர்கள், டிப்பர் லாரி உரிமையாளர்கள் மற்றும் டிராக்டர் உரிமையாளர்கள், செங்கம் சுற்றுவட்டார பொதுமக்கள் இந்த வாடகை உயர்வை தெரியப்படுத்தும் வகையில் இந்த அடையாள வேலை நிறுத்தம் செய்யப்பட்டு வருவதாக தெரிவித்தனர். தீபமலையார் செய்திகளுக்காக தலைமை ஆசிரியர் we. Murthi யுடன் செய்தி வாசிப்பாளர்.